Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு சூப்பர்வான வந்து ரோஸ் பிளான்ட்டுக்கான டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். அப்படி என்ன டிப்ஸுமா, அப்படி என்ன கொடுக்க போகிறீங்க அப்படின்னா, ரோஸ் பிளான்ட் நான் வந்து நிறைய வளர்க்குறேங்க. பட் ஆனால் எனக்கு எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. இல்லை நான் வச்சு கொஞ்ச நாளில் என்னோடய ரோஸ் பிளான்ட் எல்லாம் பாழாக போயிடுது. நான் நிறைய காசு கொடுத்து வாங்குகிறேன். பட் ஆனால் வந்து என்னோடய செடி க்ரோவே ஆக மாட்டேங்குது. என்ன பண்ணலான்னே எனக்கு தெரியலை. இப்படி நிறைய பேர் என்கிட்டயே சொல்லி புலம்பியிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்காக தான், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. நம்ம சே வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம் வாங்க. பாருங்கள், இது எல்லோ ரோஸு. பட் கலர் வந்து அப்படியே லெஸ் ஆகி இது ஒரு மாதிரி இந்த எல்லோ பலூன் வரும்ல, yellow balloon means yellow tiger, அந்த மாதிரி அப்படி அங்கங்கே வந்து பிங்க் கலரில் ஒரு டாட் மாதிரி வச்சு அவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ளார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தோம் அப்படின்னா வந்து பிளான்ட்டை சூஸ் பண்ணுறது. இப்போ நான் வந்து ஒரு ஒன் கேஜியோ இல்லை ஃபைவ் கேஜியோ எந்த சைஸில் வந்து பிளான்ட்டை சூஸ் பண்ணாலும் ஒரே மாதிரி ஒரே கிளையாக போகிறத வந்து சூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் பிகினர்ஸாக இருக்கிற ப பட்சத்தில் வந்து ஒரு ரெண்டு இல்லை மூணு பிரான்ச் இருக்கிற மாதிரியான ஒரு பிளான்ட்டை வந்து நம்ம சூஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா, சப்போஸ் நம்ம ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணி ஒரு ஸ்டெம் வந்து வாடிட்டு அப்படின்னாலும் அடுத்த ஸ்டெம் வந்து நமக்கு நல்லா க்ரோ ஆகும். நம்ம பிளான்ட்டை வந்து அப்போ தான் நம்ம வந்து காப்பாற்ற முடியும். இல்லை அப்படின்னா காப்பாற்ற முடியாது. ஒருவேளை எனக்கு நிறைய ஹைப்ரிட் ரோஸ் வச்சுட்டேன், எனக்கு வரல அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு நாட்டு ரோஸ் வளர்த்து பாருங்கள். அதை வச்சு நீங்கள் வந்து அடுத்தடுத்த செடிகளை வளர்க்குறதுக்கு ஈஸியாக வந்து ட்ரைனிங் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா பிளான்ட்டை வந்து ரீபாட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்போ பாட் சூஸ் பண்ணுறது. நம்ம பிகினர்ஸாக இருக்க பட்சத்தில் வந்து ஃபஸ்ட்டு அந்த பிளான்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சைஸில் இருக்கிற ஒரு பாட்டை வந்து நம்ம சூஸ் பண்ணணும். அப்போ எந்த மாதிரி பாட் சூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஒன் கேஜி நீங்கள் வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் இன்ச்சு பாட் இல்லை ச எயிட் இன்ச்சு பாட் வந்து உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். அதுக்கு மேலே அப்படின்னா அது கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு பிளான்ட்டை க்ரோ பண்ணி கொண்டு வரதுக்கு. ஏன்னா நமக்கு வந்து எவ்வளோ ஃபெர்டிலைசர் கொடுக்கணும், எவ்வளோ தண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியாது. அப்படிங்கிறப்போ அது வேஸ்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா மண் கலவை. இப்போ மண் கலவை அப்படிங்கிறப்போ செடிக்கு வந்து எப்படி மண் கலவை கொடுக்கணும் அப்படின்னா, இப்போது நம்ம அந்த செடியில் உள்ள மண் கலவை பார்த்திங்கன்னா அவ்வளோ இறுகக்கூடாது. இறுகாமல் நம்ம கை வச்சு கிளறும் போதே கிளறுற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நமக்கு எந்த ரேஷியோவில் வந்து மண் கலவை கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம வந்து தோட்ட மண் இல்லைன்னா செம்மண் கொடுக்குறோம் அப்படின்னா அதில் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து தொழு உரம் அந்த மாதிரி ஏதாவது உரம் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் மணல் கொடுக்கணும். இந்த மணல் வந்து எதுக்காக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு செடி வந்து இப்போ திடீர்னு மழைக்காலம்லாம் ஆரம்பிக்கிறப்போ ட்ரைனேஜ் ஆகாமல் செடியிலே வந்து தண்ணி தேங்கி இருக்குது அப்படின்னா அந்த தண்ணியை வந்து லைட்டாக ட்ரைனேஜ் பண்ணுறதுக்காக வந்து மணல் கொடுக்குறோம். ஓகே, மணல் கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன கொடுக்கணும் அப்படின்னா கொக்கோபிட். இந்த கொக்கோபிட் வந்து எதற்காக அப்படின்னா வெயில் நேரத்தில் வந்து நம்ம செடியில் வந்து ஈரப்பதம் இல்லாமல் செடி வாடி போயிடும். ஸோ அந்த த ஈரப்பதத்தை தக்க வைக்கிறதுக்கு வந்து கொக்கோபிட் கொடுக்குறோம். இப்போ சப்போஸ் நம்ம ஒரு நாள் தண்ணி ஊற்றுறனாலும் நம்ம செடி வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தேன் அப்படின்னா ஏதாவது ஒரு ஃபஞ்ச் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கான ஒரு பொருள். நான் வந்து நேற்று பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக சாம்பல் கொடுப்பேன். ரொம்ப கொடுக்கக்கூடாது, லைட்டாக கொடுக்கணும். லைட்டாக சாம்பல் கொடுத்து அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சோம் அப்படின்னா செடி நல்லா சூப்பராக க்ரோ ஆகும். சரி, மண்கலவையை நான் அப்படி கொடுத்துட்டேன். அப்புறம் வாட்டரிங் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வாட்டரிங் கொடுக்கறது முடிஞ்ச வரைக்கும் மார்னிங் டைமில் கொடுக்கணும், வெயில் வர்றதுக்கு முன்னால் கொடுக்கணும். சரி, ஓகே, வெயில் வர்றதுக்கு முன்னாடி என்னால் கொடுக்க முடியலையே அப்படின்னா அப்போ ஈவினிங் டைமில் கொடுங்க. வெயில் போனதுக்கு அப்புறமா கொடுங்க. நல்ல இலைகள் எல்லாம் படுற மாதிரி நல்லா தெளித்து விடுங்க. நல்ல இலைகளில் படுற மாதிரி தெளித்து விடும்போது அந்த செடி வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியோடு இருக்கும், நல்ல க்ரோவாகும். இதுவே வெயில் வந்ததுக்கப்புறம் கொடுத்தோன்னா அந்த ஹீட்டில் வந்து செடி அப்படியே வந்து போயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இலைகளில் படுற மாதிரி கொடுங்க, வெயில் வர்றதுக்கு முன்னால் கொடுங்க. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பூவை வைக்கிறதோட சரிங்க, செடியில் வச்சு பார்க்குறதே அவ்வளோ ஒரு ஆனந்தமாக நினைக்கிறீங்க. ஆனால் அது ரொம்ப ரொம்ப தப்புங்க. ஏன்னா செடியில் வந்து பூ இருக்கிற வரைக்கும் அந்த செடியோட மொத்த சத்தும் வந்து அந்த பூவுக்கு தான் வந்துட்டுருக்கும். அப்போ என்ன பண்ணலாம், எனக்கு ஆனால் பூவை வந்து தலையில் வைக்கிறத விட செடியில் வைக்கிறதா பிடிக்கும் அப்படின்னா, உங்கள் செடி வளரணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தப்பை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. அப்படி நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ளவர் வந்து உதிர்ந்து அந்த இந்த இந்த காம்பு வந்து கட் ஆகுற வரைக்குமே இந்த ஃப்ளவருக்கு தான் வந்து உங்கள் செடியில் வந்து சத்தெல்லாம் போய்கிட்டு இருக்கும். அதுவே நீங்கள் பூவை கட் பண்ணிட்டீங்க. இப்போது பூவை கட் பண்ணுறதுக்கும் ஒரு இது இருக்குது. இப்போது இங்கே பாருங்கள், இதில் வந்து ஒரு இலை இருக்குது, இங்கே ஒரு இலை இருக்குது. சம்டைம்ஸ் இந்த பூ இருக்கிற இடத்துல ஒரு மூணு த்ரீ லீவ்ஸ் இருக்கிற மாதிரி இலைகள் வரும். அப்போது இந்த இடத்துல உங்களுக்கு புரியுதா? இந்த இடத்துல நம்ம வந்து கிராஸாக வச்சு கட் பண்ணணும். இப்படி வச்சு கட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த துளிர்ல இருந்தும் இந்த துளிர்ல இருந்தும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பிரான்ச் வரும். உங்கள் செடி வந்து சூப்பராக க்ரோ ஆகும். இது என்ன பிளான்ட்டுன்னு உங்களுக்கு தெரியுதா?
இது வந்து பிளாக் ரோஸில் கிளைம்பிங் வெரைட்டி, கொடி ரோஸ் சொல்லுவோம்ல, அந்த கொடி ரோஸ், பிளாக் ரோஸில் கொடி ரோஸ் வெரைட்டி. ரொம்ப ஒரு ரேர் வெரைட்டி தான். நான் இப்போதைக்கு ஜஸ்ட் இதில் வச்சுருக்கிறேன், அப்புறம் நான் வந்து மாற்றிடுவேன். சரிம்மா, நீ சொன்ன மாதிரி நானும் ஃப்ளவரை கட் பண்ணிட்டேன், ஆனாலும் எனக்கு வளர்ச்சி இல்லை. நம்ம எல்லாருமே தெரியும், சாப்பாடு இல்லைன்னா வந்து எந்த ஒரு இது இருக்காது, சொங்கி மாதிரி ஆயிரும். அப்போ ரோஸ் பிளான்டே வந்து ஒரு பெருந்தீனி அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு சாப்பாடு கொடுக்கலன்னா எப்படி, என்ன சாப்பாடம்மா அதுக்கு கொடுக்குறது அப்படின்னு தானே கேட்குறீங்க. வாரத்தில் ஒரு நாள் ஏதாவது ஒரு ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டே இருக்கணும். இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ டேஸ் ஒன்ஸ் கூட கொடுப்பேன். வாரத்தில் ஒரு நாளாவது. இப்போ நீங்கள் ஒரு ஒர்க்கிங் உமன், எனக்கு சண்டே மட்டும்தாம்மா லீவ் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ அன்னைக்கு கொடுங்க. வாரத்தில் ஒரு நாளாச்சும் கொடுங்க. கொடுக்கும்போது திட உரமாக கொடுங்க. திட உரமாக கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த வாரம் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து அந்த உரம் வந்து போய்கிட்டே இருக்கும். ஐயோ வாரத்தில் ஒரு நாள் திட உரமாக அப்படி என்னம்மா கொடுக்கலாம் அப்படின்னா, நம்மளோட சேனலில் நிறைய வந்து ஃபெர்டிலைசர் வீடியோ வந்து நான் கொடுத்துருப்பேன். வீடியோவை யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்க அப்படின்னா தான் வந்து நம்ம கொடுத்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துருப்பேன், அப்புறம் வந்து திட உரமும் கொடுத்துருப்பேன். அப்படி நம்ம இந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா செடி வந்து நல்லா க்ரோ ஆகும். நான் பாருங்கள் வெங்காயத்தோல் வந்து கொடுத்துருக்கேன். இது ஒரு நல்ல ஒரு ஆன்டி ஃபங்கல், அதாவது ஃபங்கல் வராமல் வந்து நம்ம செடியை பார்த்துக்கும். அது இதை நம்ம கொடுக்கும்போது வளர்ச்சியும் இருக்கும், ப்ளஸ் வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷனும் இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஏதாவது ஒன்று கொடுத்துட்டே இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தா மட்டும்தான் எல்லா டிப்ஸையும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்க முடியும். நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவோட கண்டிப்பாக உங்களை விசிட் பண்ணுறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் மலர்களின் ராணியை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, பாய், thanks for வாட்சிங்.